வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகின. வெளியாகிய பெறுபேறுகளின் அடிப்படையில் கணித பிரிவில் பௌதீக விஞ்ஞானம் யாழ் மாவட்ட மட்டத்தில் மதியழகன் டினோயன் என்ற மாணவன் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளார். மதியழகன் டினோயன் கணித பிரிவில் மாவட்ட மட்டத்தில் முதலிடமும் அகில இலங்கை ரீதியில் 47வது இடத்தையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த மாணவனுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெளியாகின. உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய 2,69,613 பரீட்சார்த்திகளில் 1,73,444 பேர் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகமை உடையவர்கள் என அறிவிக்கப்பட்டது. அத்துடன் பரீட்சைக்கு தோற்றியவர்களில் 199 பேரின் பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 146 பாடசாலை பரீட்சார்த்திகள், 44 தனியார் பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகளை இவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் 5ஆம் திகதி அல்லது 12ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக நடத்தப்படும் என ஜனாதிபதியின் ஆலோசகரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு புகைத்தல் மற்றும் போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சங்கானை பேருந்து நிலையத்திற்கு முன்பாக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அழகான இளைஞர்களின் உட அழகையும் முகத்தின் வசீகரத்தையும் சிதைக்கும் போதைப்பொருள் பாவனைக்கு ஏமாற மாட்டோம், எமது பிள்ளைகளை புகையிலை நிறுவனங்களிடமிருந்து பாதுகாக்க அனைவரும் அணிதிரள்வோம் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியிருந்தன. குறித்த போராட்டத்தில் வடக்கு பிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தின் நிர்வாகத்தினர், அங்கத்தவர்கள், சங்கானை பிரதேச செயலக பிரதேச செயலாளர், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2022ஆம் ஆண்டின் மொத்த தேசிய உற்பத்தியில் 128% இருந்த கடன் சுமையை 2032ஆம் ஆண்டிற்குள் 95% குறைப்பதற்கு அரசாங்கம் முன்மொழிந்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் 2022ஆம் ஆண்டில் அரசாங்கத்தின் மொத்த பண விநியோகம் 34.6% காணப்பட்டது. அதனை எதிர்வரும் 2032ஆம் ஆண்டுக்குள் 13% குறைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 24,645 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி அதிகமானோர் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சின் டெங்கு நோய் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கு அமைய கொழும்பு மாவட்டத்தில் 5289 டெங்கு நோயாளர்களும், கம்பக மாவட்டத்தில் 2309 டெங்கு நோயாளர்களும், களுத்துறை மாவட்டத்தில் 1307 டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய ரீதியில் கொள்வனவு செய்யப்படும் முட்டைகளின் எண்ணிக்கை தற்பொழுது 1 மில்லியனால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. இதன்படி கடந்த காலங்களில் 7 மில்லியனாக காணப்பட்ட நாளாந்த கொள்வனவு செய்யப்படும் முட்டைகளின் எண்ணிக்கை தற்பொழுது 8 மில்லியனை தாண்டியுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்பொழுது நாட்டுக்குள் வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பாலும் மீன், இறைச்சி போன்றவற்றின் விலைகள் உயர்ந்தமையினாலும் முட்டைக்கான கேள்வி அதிகரித்துள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். அமெரிக்காவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூவர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் மினிசோட்டா மாகாணத்தின் மினியாபோலிஸ் நகரின் அடுக்குமாடி குடியிருப்பில் குறித்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இனம் தெரியாத நபர் ஒருவர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். இதன்படி 3 பேர் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காக உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டின் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பீகார் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் நிலவிய வெப்ப அலையால் 15 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சனிக்கிழமை வரை உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் வெப்ப அலை நீடிக்கும் என்றும் 50 டிகிரி வரை வெப்பம் பதிவாகக்கூடும் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது. தலைநகர் டெல்லியில் மனிதர்கள் மட்டுமின்றி பறவைகள், குரங்குகள் போன்றவையும் வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அதிகாரிகள் அடுத்த சில நாட்களில் வெப்பம் குறையக்கூடும் என்றும் கூறியுள்ளனர். ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை குற்றவாளி என நியூயார்க் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2006ஆம் ஆண்டு நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸிடம் ட்ரம்ப் திருமணம் தாண்டிய உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. 2016ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் போட்டியிட்ட போது தன்னோடு நெருக்கமாக இருந்தது பற்றி வெளியே சொல்லாமல் இருக்க ஸ்டார்மி டேனியல்ஸுக்கு தேர்தல் நிதியில் இருந்து 1 கோடி ரூபாய் கொடுத்ததாக புகார் எழுந்தது. இதையடுத்து தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக அவர் மீது 34 வழக்குகள் தொடரப்பட்டன. இதனை விசாரித்த 12 நீதிபதிகள் கொண்ட அமர்வு ட்ரம்பை குற்றவாளி என அறிவித்து ஜூலை 11ஆம் தேதி அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட உள்ளது. இதை எதிர்த்து ட்ரம்ப் மேல்முறையீடு செய்வார் என்ற போதும் அமெரிக்க அதிபர் பதவியில் வகித்த ஒருவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்படுவது இதுவே முதல் முறை. அதே சமயம் அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் போட்டியிட எந்த ஒரு தடையும் இல்லை எனவும் கூறப்படுகிறது.
நேர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, விடுகின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.